Tamil Nadu அரசு ஊழியர்கள் எல்லோரும் பழைய பென்ஷன் திட்டம் வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முன்னாடி இருந்த பென்ஷன் திட்டம் தான் பழைய ஓய்வூதிய திட்டம். இதில் வேலை செஞ்சு ஓய்வு பெற்றால் மாதம் மாதம் பென்ஷன் வந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் கடைசியாக வாங்கின சம்பளத்தில் ஒரு பங்கு கிடைக்கும். இப்போ புதுசாக ஒரு பென்ஷன் திட்டம் வந்திருக்கு. அது பேர் புதிய ஓய்வூதிய திட்டம். இதில் நம்ம சம்பளத்திலிருந்து கொஞ்சம் பணம் பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் ஓய்வு பெறும்போது அந்த பணம் மொத்தமாக இல்லைன்னா மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். ஆனால் நிறைய அரசு ஊழியர்களுக்கு இந்த புதிய பென்ஷன் திட்டம் பிடிக்கல. ஏன்னா பழைய திட்டத்தில் இருந்த மாதிரி மாதம் மாதம் உறுதியாக பென்ஷன் வருமானு அவங்களுக்கு பயமாக இருக்குது. அதனால தான் அவங்க எல்லாரும் சேர்ந்து பழைய பென்ஷன் திட்டத்தையே திரும்ப கொண்டு வரணும்னு கேட்டு போராடிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசும் இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பழைய திட்டத்தை கொண்டு வந்தால் நிறைய செலவாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் ராஜஸ்தான், சத்தீஸ்கர்னு சில ஊரில் ஏற்கனவே பழைய பென்ஷன் திட்டத்தை திரும்ப கொண்டு வந்துட்டாங்க. அதனால் இங்கேயும் கொண்டு வரணும்னு நம்ம ஊழியர்கள் கேட்குறாங்க. இப்போதைக்கு நம்ம அரசு இது சம்பந்தமாக எந்த முடிவும் எடுக்கலை. ஆனால் அரசு ஊழியர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. இனிமேல் என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசு ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் கிடைக்குமா இல்லையான்னு கூடிய சீக்கிரமே தெரிஞ்சிடும். இந்த விஷயத்தில் ஏதாவது புதிய தகவல் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறோம்.